பீமன் பாரிஜாத மலரை தேடி காட்டில் சுற்றி அலைந்து கொண்டிருந்தார். களைப்படைந்த நிலையில் அவர் சென்று கொண்டிருந்த போது வழியின் குறுக்கே குரங்கின் வால் ஒன்று இடையூறாக இருந்தது. அது ஆஞ்சநேயர் வால் என்பதை அறியாத பீமன், பாதையை விட்டு உன் வாலை நகர்த்து என்று கோபமாக கூறினார். அதற்கு ஆஞ்சநேயர், முதுமையின் காரணமாக என் வாலை நகர்த்த முடியாமல் படுத்திருக்கிறேன். நீயே என் வாலை ஓரமாக நகர்த்தி வைத்துவிட்டு போ என்றார். ஆனால் பல முறை கடுமையாக முயற்சித்தும் அந்த வாலை சிறிதும் நகர்த்த முடியவில்லை. அப்போது hanuman தன்னுடைய வாலை நகர்த்தி கொண்டு, நான் சாதாரண குரங்கல்ல, வாயு குமாரனின் புதல்வனான hanuman என்று கூறினார். அதனை கேட்ட பீமன் தன்னை மன்னிக்கும்படி வேண்டி ஹனுமனின் வாலையும் வணங்கினான். இது மட்டுமல்லாமல் ஸ்ரீ ராம காரியத்தில் பங்கு கொள்ள சிவபெருமான் ஆஞ்சநேய வடிவம் எடுத்ததாகவும், சிவபெருமானை பிரிய விரும்பாத பார்வதி தேவி அனுமனின் வாலாக உருவெடுத்ததாகவும் புராணங்கள் கூறுகின்றன.